சிரியாவில் கடந்த வாரம் கடுமையான தாக்குதல்கள் ஒரு பக்கம் இஸ்ரேலிலிருந்தும் இன்னொரு பக்கம் வந்து உள்ளூர் போராளிகளிடமிருந்தும் தாக்குதல் நடைபெற்றது நீங்கள் அறிந்த விஷயம்தான். தற்பொழுது இது என்ன போக்கில் இருக்கிறது, என்ன நிலைப்பாட்டில் இருப்பதற்கு என்று பார்க்க போனால், அமெரிக்கா, துருக்கி, ஜோர்தான் போன்ற நாடுகளின் நடுநிலை அனுசரணையோடு அங்கு தற்பொழுது ஒரு சீஸ்ஃபயருக்கான ஒரு முயற்சிகள் நடைபெறுவதாகவும், ஆனால் தற்பொழுதும் Sweida பகுதியில் வந்து தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், அதனால் வந்து அரசாங்கம் இதை கட்டுப்படுத்துவதற்கு தவறியுள்ளதாகவும் கடுமையாக சர்வதேச ஊடகங்கள் சாடுகின்றன. சிறிய புது அரசாங்கம், அதாவது வந்து 2024 டிசம்பர் மாதம் 3 தசாப்த காலமாக சர்வாதிகார போக்கில் நடைபெற்றிருந்த அல் பஷாரின் ஆட்சியை கவிழ்த்து தற்பொழுதைய அரசாங்கம் வந்து பதவியேற்றது 2024 டிசம்பரில் தான். இதன் பின்னர் குறிப்பிட்ட ஒரு 6 மாதத்திற்குள்ளேயே அந்த அரசாங்கத்துக்கு இப்படி ஒரு சோதனை வந்திருப்பது ஒரு துரதிருஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த மீன் டைம் தற்பொழுது வரை ஏறத்தாழ 400 பேர் அங்கு உயிரிழந்திருப்பதாகவும், அந்த பிரதேசத்தில் தற்போது போதியளவு மின்சாரம் இல்லை என்பதும், இணைய வசதிகள் இல்லை என்பதோடு குடிநீர் மற்றும் உணவு தட்டுப்பாடு நிலவுவதாகவும், போதியளவு மருத்துவ வசதிகளை பெற்றுக்கொள்வதிலும் சில பிரச்சனைகள் இருப்பதாகவும் ஊடகங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் சிரிய அதிபர், தற்போதைய புதிய அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார் வந்து சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்புக்கு வந்து இந்த சிறிய அந்த அரசாங்கம் வந்து எப்பொழுதும் அவர்களுக்கு ஒத்துழைப்புடன் இருக்கும் என்றும், இதனால் இங்கிருக்கும் மக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என்றும், சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்புடன் வந்து மக்களை பாதுகாப்பு நடவடிக்கை தொடரும் என்றும், கடந்த காலங்களில் செய்யப்பட்ட கடந்த கால அரசாங்கத்தினால் செய்யப்பட்ட தவறுகள் இனி எக்காலம் கொண்டும் நடக்காது என்றும் அவர் உறுதியளித்திருக்கின்றார். இந்த மீன் டைம் இஸ்ரேலானது ஏற்கனவே வந்து சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் வந்து கடுமையான ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தது ஒரு எச்சரிக்கை மணி போல். அதாவது அங்கு வாழுகின்ற மைனாரிட்டி சிறுபான்மை, அதாவது வந்து டருஸ் இன சிறுபான்மையின மக்களுக்கு சாதகமாகவும், அவர்களுக்கு ஏதும் பாதிப்பு ஏற்பட்டால் இஸ்ரேல் களத்தில் இறங்கும் என்று கூறும் முகமாக ஒரு தாக்குதலை நடத்தி காட்டியிருந்து எச்சரித்திருந்தது. அதன் பின்னர் சிரிய அரசாங்கம் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தது வந்து சிறுபான்மையின் மக்களுக்கு ஒத்துழைப்புக்கு தாங்கள் எப்பொழுதும் துணையாக இருப்போம் என்றும், தற்பொழுது வரை அங்கு சண்டை பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. சர்வதேச ஊடகவியலாளர்கள் நேரடியாக களத்தில் சென்று அங்கு நிலைமைகளை வந்து உலகத்துக்கு வெளிச்சம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கு தற்பொழுதும் கடுமையான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டு குழுக்களுக்கு இடையில் அரசாங்கம் இதை கட்டுப்படுத்த தவறியிருப்பது என்பது உண்மைதான். பார்ப்போம் இது எந்த அளவில் செல்ல போகின்றது என்று சொல்லி இது ஒரு அரசாங்க புதிய சிறிய அரசாங்கத்துக்கு ஒரு கடுமையான தலையீடு என்றுதான் கூற வேண்டும்.